மாண்புமிகு தமிழகத்தினுடைய இன்றைய முதலமைச்சராக இருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் சுற்றாத இடங்களே இல்லை. சென்னை பெருநகரை எடுத்துக்கொண்டாலும் சரி, தமிழ்நாடு அளவில் எடுத்துக்கொண்டாலும் சரி. அதே போல் அதன் பிறகு 2020ஆம் ஆண்டு பெய்த மழையில் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராகவும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவராகவும் இருந்த நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் சுற்றி திரியாத இடங்களே இல்லை. பெருமழை பாதிப்பு என்று சொல்லுகின்ற edapadi palaniswamy இந்த 3 நாட்கள் 4 நாட்கள் மழையின் கால அளவு நீடித்துக் கொண்டிருக்கின்றது. மக்கள் மீது அக்கறை கொண்டிருந்தால் எங்காவது சுற்றி திரிந்திருக்க வேண்டும். எங்காவது வந்தாரா? நிவாரணப் பணிகளை மேற்கொண்டாரா? 10 ஆண்டு காலம் மாநகராட்சியை சீரழித்தார்கள். கமிஷன், கரெக்ஷன், கலெக்ஷன் இதை மையப்படுத்தி கொசத்தலையாறு பேசின் திட்டத்தில் 3500 கோடி ரூபாய் அளவிற்கு டெண்டர் விட்டார்கள். அந்த பணிகள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பு ஏற்கின்ற வரையில் தொடரவில்லை. தற்போது அந்த பணிகளை ஏற்றுக்கொண்டு 700 கிலோமீட்டர் நீளம் கொண்ட அந்த பணியில் 40% பணிகளை 3 ஆண்டு திட்ட பணியான அந்த பணியை ஓராண்டிலே நிறைவேற்றி காட்டியிருக்கின்றோம். அதோடு மட்டுமல்ல, நேற்றைக்கு அவர் விட்ட அறிக்கையை நானும் கூர்ந்து கவனித்தேன். 4 ஆண்டுகளில் 176 கிலோமீட்டர் அளவிற்கு மழைநீர் கால்வாயை கட்டியதாக குறிப்பிட்டிருக்கின்றார். 4 ஆண்டு காலத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு 200 கிலோமீட்டர் நீளத்திற்கு சுமார் 700 கோடி ரூபாய் செலவிலே திட்டத்தை தீட்டினார். அதில் இன்றைய வரையில் 156 கிலோமீட்டர் நீளமுள்ள மழைநீர் கால்வாய் பணிகளை முடித்திருக்கின்றார். இதிலிருந்து யார் வாய்ச்சொல்லில் வீரர், யார் ஆக்கபூர்வமான செயல் திட்டங்களை செயல்படுத்துகின்ற செயல் வீரர் என்பது உங்களுக்கே தெரியும். நேற்றைக்கு அவர் சொல்லுகின்ற பொழுது இந்த அரசை சாடி இருக்கின்றார். இந்த அரசை பொறுத்தளவில் இது ஒரு விடியல் அரசு. அவர் கூறியது போல் அந்த கூற்று உண்மை அல்ல. இது விடியல் அரசு, ஏழை எளிய மக்களுக்கு பயன் தரக்கூடிய அரசு. சென்னை மாநகராட்சியை பொறுத்தளவில் தற்போது எங்கெல்லாம் தாழ்வான பகுதிகள் இருக்கின்றதோ அந்த பகுதியெல்லாம் அடுத்த முறை மழை வருகின்ற போது நிச்சயம் மழைநீர் தேங்காத அளவிற்கு துரிதமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். கடந்த ஆட்சியில் 10 ஆண்டுகளில் செய்த பணிகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய ஆற்றல் திறமையால் ஓராண்டில் நிறைவேற்றி காட்டியிருக்கின்றார். நீங்கள் குறை கூறவில்லை என்றாலும் குறை கூறினாலும் எங்களுடைய பணி தொடரும். நேற்றைக்கு அவர் முண்டாசு கவிஞன் பாரதியாரின் வரிகளை சொல்லியிருக்கின்றார். அந்த வரிகளின் நிறைவு வரியை அவர் மறந்துவிட்டார். அந்த பாடலுடைய நிறைவு வரிகளில் வருகின்ற வரிகளை பத்திரிகை நண்பர்களுக்கு இப்பொழுது எடுத்து சொல்லுகிறேன். அச்சமும் பேடிமையும் அடிமை சிறுமதியும் உச்சத்திற் கொண்டாயடி கிளியே எப்படி என்று பாடி முடித்திருப்பார். கடந்த ஆட்சி காலத்தில் ஒன்றிய அரசுக்கு அடிமை சாசனம் விதித்து பயந்து பயந்து ஆட்சியை நடத்தி உருப்படியான எந்த திட்டத்தையும் தமிழகத்திற்கு கொண்டு வராமல், உருப்படியாக மாநகர மக்களை காப்பாற்றுவதற்கு எந்த திட்டத்தையும் அறிவிக்காமல், ஆட்சி காப்பாற்றப்பட வேண்டும், கமிஷன் கரப்ஷன் கலெக்ஷன் என்ற தாரக மந்திரத்தோடு செயல்பட்ட ஆட்சி கடந்த ஆட்சி. ஆகவே இன்றைக்கு செயல்பாட்டில் இருக்கின்ற மக்கள் நலனில் அக்கறை கொண்ட மக்களுக்காக முழு நேரம் பணியாற்றுகின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை மாநகரத்து மக்கள் எப்பொழுதும் போல் நம்பிக்கையோடு இருக்கின்றார்கள். மாநகரம் என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை. இன்றைக்கு எடுத்துக்கொண்டால் கூட சென்னை பெருநகர மாநகரத்திலே இருக்கின்ற 22 சட்டமன்ற உறுப்பினர்களும் திராவிட முன்னேற்ற கழகம், 3 நாடாளுமன்ற உறுப்பினரும் திராவிட முன்னேற்ற கழகம், மாநகராட்சியும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வசம். என்றைக்கும் மாநகரத்து மக்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி அவர்களை போற்றுவார்கள்.